நமசிவாய. நாளை ஹனுமத் ஜெயந்தி, அதாவது பதினொன்றாம் தேதி ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி மார்கழி அமாவாசை, அதே போல் அனுமத் ஜெயந்தி. இந்த மார்கழி அமாவாசை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய அமாவாசைகளில் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மூன்று அமாவாசைகள்லேயே வந்து முதலாவதாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மார்கழி அமாவாசை, தை அமாவாசை, மாசி அமாவாசை, இந்த மூணு அமாவாசையுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமாவாசை பவர்ஃபுல் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம முன்னோர்களை வழிபடுதல் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை விட்டு விட்டு நம்ம வந்து இப்போ அனுமன் ஜெயந்தி இருக்கிறதாகட்டும் அல்லது வேறு எந்த ஒரு தெய்வீக காரியங்களாகட்டும் அதை விட்டுட்டு செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பான முறையிலே முன்னோர்களுக்கு இந்த ஒரு நாளிலே திதி கொடுப்பது அவசியம். ஸோ அப்போ அஞ்சு அஞ்சே நிமிஷத்தில் வந்து ஆண் பெண்கள் இருவருமே திதி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையை நான் வந்து ஒரு சில வருஷ வருஷங்களுக்கு முன்னால் கூறியிருக்கிறேன். பலரும் அதை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன். கண்டிப்பான முறையில் அதை பார்த்து திதி கொடுங்கள். அப்படி வந்து கொடுக்க முடியாத சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து அதற்கு ஈடு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. நான் கொடுத்துருக்கிறதே அதுக்கு வந்து ஈடு கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயம். லகுவாக செய்யலாம் அப்படின்றது நம்ம வந்து முழுமையாக செய்ய முடிந்தால் முழுமையாக தான் செய்ய வேண்டும். லகுவாக நம்ம வந்து ஒரு ஈஸியாக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரியான ப இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை செய்யாமல் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறையாக அதை கொடுத்திருக்கிறேன். ஸோ அதுவும் முடியலை அப்படின்ற மாதிரியாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவை பசுமாடுகளுக்கு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்தையாவது கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த த அமாவாசை எந்த ஒரு அமாவாசை நாளிலுமே நாம் வந்து அந்த திதி கொடுப்பது அப்படிங்கிற விஷயத்தை முடித்து விட்டு தான் நம்ம வீட்டில் வந்து கோலமே போட வேண்டும், விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதனால் இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அந்த அனுமன் ஜெயந்தி அப்படின்னு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறோம், மார்கழி மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு விஷயத்தை செய்து விட்டு செய்வது தான் நல்லது. அதனால் அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் பதினோரு விதமான ருத்ரன்களிலே ஒரு ருத்ர ரூபமாக அவர் இருக்கிறார். ருத்ர ரூபம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிவரூபம் அப்படின்றது. ஸோ அதே போல் வந்து பார்த்தோம்னா சிரஞ்சீவிகள், அதாவது இரவா வரம் பெற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது எட்டு பேருக்கு. அதில் வந்து ஆஞ்சநேயர், அப்புறம் வாலி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்கப்புறம் பரசுராமர், அஸ்வத்தாமர், வேதவியாசர், விபீஷணன், கிருபாச்சாரியார், இவர்களெல்லாம் மார்க்கண்டேயர், இவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி எட்டு விதமான சிரஞ்சீவிகள், இறப்பே இல்லாத சிரஞ்சீவி அப்படிங்கிற மாதிரியாக ஆஞ்சநேயரை சொல்லலாம். ஆஞ்சநேயர் வந்து நடத்தி முடிக்க முடியாத ஒரு காரியமே கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயமும் ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். ராமர் வந்து சீதையை இழந்து தவித்து கொண்டு மனம் உடைந்து போய் அவர் உட்கார்ந்துருக்கும் பொழுது நான் வந்து கண் கண்டிப்பான முறையிலே கண்டுபிடித்தே தீருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அவர் வந்து போய் பண்ணவர் வந்து ஆஞ்சநேயர். அதே போல் நான் வேறொரு விஷயமும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் பல முறை கூறியிருக்கேன், சிறு வயதிலிருந்தே இந்த சுந்தரகாண்டம் படித்தோன்னா நம்ம வந்து நினச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக என்னுடைய தாய் தந்தையர் சொல்லி வைத்து அடிக்கடி, அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட வந்து பார்த்தோம்னா சுந்தரகாண்டம் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அந்த டைமில் தெரியாது இல்லையா நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா சரி அதுக்கு நமக்கு வந்து இதுதான் ஆல்டர்னேட் அப்படின்ட்டு டக்குன்னு வந்து உட்காந்து சுந்தரகாண்டம் படிப்பதாகட்டும், கந்தஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை படிப்பதாகட்டும், இது மாதிரி இது போன்று என்னுடைய இளவயது க கழிந்திருக்கிறது. அப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் நம்ம வந்து ஏதாவது ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு நாம் வந்து அப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து, அதாவது ரொம்ப உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, வீட்டில் இருக்கிற பெட்டுக்கு உடம்பு சரியில்லை, அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரியான டைமில் கூட அந்த மாதிரியான விஷயத்தை செய்து அந்த விஷயம் எனக்கு சரியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நிறைய முறை வந்து சுந்தரகாண்ட பாராயணம் அப்படிங்கிறது, சுந்தரகாண்ட பாராயணத்தை பொறுத்தவரை நாம் வந்து முழுமையாக படிப்பது அப்படிங்கிறது அதீத பலனை தரும். அப்படி முழுமையாக இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முடியலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா தினசரியே அந்த சுந்தரகாண்டம் படித்த பலனை தருவது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்லோகத்தையும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதற்குண்டான ஒரு லிங்க்கும் வந்து நான் கண்டிப்பான முறையில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நாளைக்கு கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்து வாருங்கள். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே தெரியும். ஸோ இப்போது இந்த சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது இப்போ சின்ன சின்ன புக்காக வந்தாச்சு. நம்மளுடைய சென்டர்லேயே கூட சுந்தரகாண்டம் புக்கு வந்து கட்டணமின்றி கொடுத்து வந்து கொண்டிருந்தோம். இப்பவும் வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதுனால சின்னதாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வந்து சுந்தரகாண்டம் வந்து பாராயணமாக நான் வந்து முதல்ல உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகமாக நம்ம வந்து சுந்தரகாண்ட பாராயணத்தை சொல்லுவது அப்படின்ற மாதிரியான விஷயம். ஆஞ்சநேயர் அப்படி வந்து அவர் வந்து சீதை தேவியை வந்து மீட்டு வந்தார் அப்படின்னும் போது அந்த நே அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம படத்தில் பார்த்துருக்கலாம் அல்லது நீங்கள் படித்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயத்தில் பார்க்கும்போது அவர் வந்து ஆயுதமாக யூஸ் பண்ணது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அவரோட வாளையே வந்து அவரோட வாள், அதாவது டெய்ல் இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் வந்து ஆயுதமாக யூஸ் பண்ணார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆயுதமாக அதை வந்து யூஸ் பண்ணார் அப்படிங்கிறது வந்து லங்குலாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது லங்குலத்தையே வந்து ஆஸ்த அஸ்திரமாக யூஸ் பண்ணார் அப்படின்ற மாதிரி, அஸ்திரம்ங்கிறது வெப்பன். ஸோ அதையே யூஸ் பண்ணார் அப்படின்றது. அதனால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்றதுனால தான் வந்து இந்த வாலெல்லாம் வந்து பொட்டு வச்சு வழிபடுவது அப்படின்றது. அந்த வாலில் பொட்டு வச்சு வழிபடுறது நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாலில் பொட்டு வச்சு வழிபடுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து எப்பேற்பட்ட காரியங்கள் முடிக்க முடியாதது முடியும், நடக்காதது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக கண்டிப்பாக அந்த சுந்தரகாண்ட பாராயணமாகட்டும் இந்த வாலில் நம்ம வந்து பொட்டு வச்சு வழிபடுவது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பலனை தரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வாலில் பொட்டு வச்சு வழிபடுறதை பொறுத்த வரைக்கும் அது வந்து எப்படி சொல்லப்பட்டிருந்தது, உண்மையாக எப்படி சொல்லப்பட்டிருக்கிறார்கள், நாம் அதை எப்படி செஞ்சு செய்து கொண்டு வருகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, ரத்த சந்தனம், அதாவது வந்து சிகப்பு சந்தனத்திலே செய்யப்பட்ட விக்கிரகத்தை வைத்து அவருடைய வாலில் பொட்டு வச்சு அவரை வழிபட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட விருட்சத்தின் அடியிலே உட்கார்ந்து அந்த லங்குலாஸ்திர ஸ்தோத்திரத்தை வந்து இவ்வளவு நாள் சொல்லணும். அப்போ வந்து என்ன ஒரு காரியம், அதாவது அல்டிமேட் ஒரு சாரோ அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்மளுடைய ராமருக்கு பார்க்கும்போது சீதையை இழந்துட்டு போயிடுது, வேறொரு மிகப்பெரிய எதிரியிடம் வந்து போனது அப்படின்ற மாதிரியான விஷயம், சீதா தேவியை கொண்டு போய் வைத்திருக்கிறார் அப்படின்றது. ஸோ அதையே வந்து இவர் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயமாக முடிந்தால் வந்து உங்களுக்கு ரா ராமாயணம் படித்தவர்கள், சுந்தரகாண்டம் படித்தவர்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும், ஆஞ்சநேயரே நினைத்திருந்தால் சீதாதேவியை கொண்டு வந்திருப்பார். ஆனால் அது கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக அவர் வந்து ராமரை அங்கே அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இலங்கையை எவ்வளவு எரிக்க முடியுமோ எரிச்சுட்டு அவர் திரும்பி வந்துட்டார். அது மாதிரியான விஷயமாக. அதனால் எப்பேற்பட்ட எதிரிகளாக இருக்கட்டும், இன்சல்ட்ஸ் ஆகட்டும், அது கடன்களாகட்டும், எந்த பிரச்சனைகளாகட்டுமே வந்து கடன் தொல்லைகள் இல்லாமல் இருப்பதற்கு மெயினாக வந்து பார்த்தோம்னா கடன் தொல்லைகள் இல்லாமல் இருந்தாலே நம்ம வந்து கடனை அடைப்பதற்குண்டான ஒரு எண்ணமும் அதற்குண்டான ஒரு வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அந்த தொல்லைகள் படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் சில பேர், கந்து வட்டிகள்லாம் வாங்கி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் கண்டிப்பான முறையிலே இந்த ஆஞ்சநேய வழிபாடுங்கிறது இது வந்து இந்த ஒரு நாள் செய்தால் பலன் தருமா அப்படின்னு கேட்டால் ஒரு நாள் செய்தால் உண்டான பலனும் கண்டிப்பான முறையிலே கிடைக்கும். ஆனால் இதை ஒரு ஆரம்பமாக நாம் எடுத்துக்கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இந்த ஆஞ்சநேய ஜெயந்தி அன்று நம்ம வந்து அனுமன் ஜெயந்தி அன்று நம்ம வந்து அனுமனை வழிபட ஆரம்பிப்பது, தினசரி அனுமனை வழிபட ஆரம்பிப்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். எதையா இருந்தாலும் முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சக்தி பெற்றவர் அப்படிங்கிறதுனால தான் அவரை வந்து செவ்வாய்க்கு அதிபதியாக சொன்னாங்க. செவ்வாயுடைய ஜா ஜோதிடத்திலே வந்து செவ்வாயுடைய அதிபதியாக ஆஞ்சநேயரை வைப்பு வைத்திருப்பதுங்கிறது காரணம் வந்து அவர் ஒரு வாரியர் அப்படின்ற மாதிரியான ஒரு போராளி, மிகப்பெரிய ஒரு தளபதி அப்படின்ற மாதிரியான விஷயமாக வைத்திருக்கிறதுனால தான் அந்த மாதிரியான விஷயமாக சொன்னார்கள். ரெகுலராக அப்படி கடன் ரீதியான அதிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை என்று போய் போய் வழிபடுவது அப்படின்றதும் தினசரி அவருடைய சில ஸ்லோகங்களை சொல்லுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரும். ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் அந்த ருத்ர ரூபம் சொல்லியிருந்து ஒரு ஒன் ஆஃப் the சிவனுடைய ரூபம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆஞ்சநேயர் எங்கே இருக்கிறாரோ அங்கே அனைத்து விதமான கடவுள்கள் கடவுள்களும் இருப்பாங்களாம். ஏன்னா வந்து ராமநாமம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருப்பாராம். அதனால ஆஞ்சநேயருக்கு வந்து ஆஞ்சநேயரை பற்றி வந்து ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. ராமரை பற்றி சொல்லி கொண்டிருந்தாலும் சரி, ராம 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 ராமான்னு சொல்லிட்டு இருந்தாலுமே வந்து ஆஞ்சநேயர் அந்த இடத்துல இருப்பார். அவருடைய ஒரு அனைத்து விதமான எனர்ஜிஸும் நம்ம வந்து we can feel அப்படின்ற மாதிரியான விஷயமும் சரி. அதே போல் அவர் எங்கு இருக்கிறாரோ அது இவரே வந்து இப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரே என்ன விஷயம் அப்படின்னு தேடி அனைத்து விதமான தேவாதி தேவர்களும் வருவார்கள், தெய்வங்களும் வருவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால் கண்டிப்பான முறையிலே ஆஞ்சநேயரை இந்த ஒரு நாள் முதல் தினசரி வழிபடுவது அப்படிங்கிறதும், நான் சொல்லியிருக்கிற அந்த சுந்தரகாண்டம் அப்படின்ற ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லக்கூடிய ஸ்லோகங்களும் சரி, அதையும் நீங்கள் தினசரி வழிபட்டு வருவதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். டைம் கிடைக்கலங்கிற பட்சத்திலேயாவது நீங்கள் வந்து ராம மந்திரமாவது தினசரி சொல்லி வாருங்கள். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம துல்லியம் ஸ்ரீ ராமநாம வராணே போன்ற மந்திரங்களாகட்டும், மனோஜவம் மாருதுல்லை வேகம் ஜீதேந்திரியம் புத்திமதாம் வருஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமின்னு சொல்லிட்டு ராமருடைய சிரசை நமஸ்கரிப்பதாக வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகங்களாகட்டும், ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது முடிஞ்சதோ அந்த மாதிரியான ஒரு விஷயம், அல்லது வந்து அசத்திய சாதக சுவாமி அசத்தியம் தேவம் வித ராமது கிருபாசந்தோ முத்கா மத்காரியம் சாதய பிரபு அப்படின்ற மாதிரியாக வந்து ஆஞ்சநேயருடைய எந்த ஒரு காரியத்தையும் வந்து அசாத்தியமான ஒரு காரியத்தையுமே வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஸோ இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த கோலம் போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு படமாக காட்டுறேன். அந்த ஒரு கோலம்ங்கிறது சஞ்சீவி மலை கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சஞ்சீவி மலை கோலம் அதாவது ஒரு ஆல்டர்னேட், நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா, ரத்த சந்தனத்தில் அவருடைய விக்கிரகத்தை ப வைத்து நம்ம வந்து வழிபட வேண்டும் அப்படின்ற அந்த மாதிரியாக நம்ம கால ரத்த சந்தனம் அப்படிங்கிறது வந்து சிகப்பு சந்தனம், செஞ்சந்தனம்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி முடியாத ஒரு பட்சத்திலே எல்லாருக்கும் அது கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு க சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம வந்து இப்போ செய்ய வேண்டியது இந்த சஞ்சீவி மலை வாள் வழிபாடு அப்படின்ற மாதிரி உங்களுடைய ப நீங்கள் ஏதாவது சுவா சுவாமியோட ஃபோட்டோ, ஆஞ்சநேயருடைய பெரிய ஃபோட்டோவே வாளோட இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ இருந்ததுன்னா அதுலேயும் செய்யலாம். இந்த சஞ்சீவி மலை அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக எடுத்துக்கலாம். அதாவது மூர்ச்சையாகி கடந்தவரையும் வந்து மீட் மீட் மீட்பதற்காக வந்து கொண்டு வந்து கொடுத்தது. ஏதாவது ஒன்றுமே இல்லைன்னு ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்றது முடியலை அப்படின்ற ஸ்டேஜையும் வந்து அதையும் மாற்றி கொடுத்தவர் ஆஞ்சநேயர். இதுதான் நம்ம வந்து சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த சஞ்சீவி மலையுடைய பர்வதம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தெரிந்து கொள்வது இந்த ஒரு விஷயம்தான். ஸோ அந்த லோலாலங்குல ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த லோலாலங்குல ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது வந்து இன்டர்நெட்டில் கிடைக்குது. இந்த லோலாலங்குல ஸ்தோத்திரங்கிறது நான் முடிஞ்சால் அதுவும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் போடுறேன், அதுவும் பார்த்து உங்களால் படிக்க முடிந்தால் கண்டிப்பான முறையிலே அதுவும் படியுங்கள். இந்த கோலத்தை போட்டுவிட்டு அந்த கோலத்தில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் இந்த கோலத்தை எப்படி போட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மல் ஒயிட் அரிசி மாவு கோலத்தோட ஃபோட்டோ தான் எனக்கு கிடைச்சிது, அதனால் அதை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சந்தனமும் சுத்தமான சந்தனம், வில்லை சந்தனம் வாங்காதீர்கள், சுத்தமான சந்தனம், சுத்தமான சந்தனத்தையும் குங்குமத்தையும் இணைத்து குழைத்து அதை வந்து நீங்கள் வந்து போடுறது, காவி போடுற மாதிரி போட்டாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் பொ பொடியாகவே அதை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டாலும் சரி, இது இரண்டுமே வந்து அதிகப்படியான பலன் தரும். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் அத்தி மரம், அத்தி மரத்தோட அதாவது அத்திப்பழம், அத்திப்பழத்தை வைத்து நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்டாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, அதை வைத்து அவருக்கு வந்து நிவேதனம் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் அவருக்கு வந்து பிடித்தது வந்து கிழங்கு வகைகள், அதே போல் வந்து பார்த்தோம்னா ப பழம், அதே போல் வந்து ஸ்வீட் வகைகள்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. வடை அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவாங்க. இதெல்லாம் தவிர நம்மளுடைய பழைய கிரந்தங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா அத்திமரம், அத்திமரம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அப்போ அந்த அத்திமரத்துக்கு அடியிலே உட்கார்ந்து அவரை கூப்பிட்டால் உடனே வந்து விடுவார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்கிறார்கள். அப்போ அந்த அத்திமரத்துடைய ஒரு அத்திப்பழத்தை வைத்தாவது நம்ம வந்து செய்யலாம். நம்ம அத்திமரம் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்ல முடியாது. அதனால் கண்டிப்பான முறையில் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள். அதே போல் நான் வந்து பல காலங்களுக்கு முன்னால், ரொம்ப வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னால் அந்த அரச மரத்துடைய இலை இருக்கு இல்லையா, அந்த அரச மரத்துடைய இலையை வந்து ஒரு ஒன்பது இலைகளிலே ராமநாமம் ராம் ராம் ராம்னு வந்து க சந்தனமும் குங்குமமும் குழைத்து அதை வந்து நீங்கள் மாலையாக போடுவது அப்படிங்கிறதும் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரும். துளசி மாலையை எப்படி பலன் தருமோ அதை விட பல்மடங்கு பலன் தரக்கூடியது இந்த அரச மரத்து இலையில் எழுதுறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் ஹனுமத் ஜெயந்தி வாழ்த்துக்கள். கண்டிப்பான முறையிலே உங்களுடைய முன்னோர்களையும் வழிபடுங்கள், அதே போல் ஆஞ்சநேயரையும் முன்னோர்களை வழிபட்டு விட்டு ஆஞ்சநேயரை வழிபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயம் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அந்த லோலாலங்குல ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தினசரியாக இந்த லோலாலங்குல ஸ்தோத்திரத்தை படித்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே எது இனிமே நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இனிமே அவ்வளோதான் இந்த லைஃப், இது வந்து it is closed அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பான முறையிலே அந்த லோலாலங்குல ஸ்தோத்திரத்தினாலேயும் முடியும், சுந்தரகாண்ட பாராயணத்தினாலேயும் முடியும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம சிவாய.